தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உயிர் உண்ணிப் பத்து. பைந்நாப்பட அறவேர் அல்குல் உமை பாகமதாய் என் மெய்ந்நாள் தோறும் பிரியா வினை கேடா விடைப்பாகா செந்நாவலர் பரசும் புகழ் திருப்பெருந்துறை உறைவாய் எந்நாள் களித்தெந்நாள் இருமாக்கேன் இனி யானே. நானாரடி அணைவானொரு நாய்க்கு தவிசிட்டு இங்கு ஊனாருடல் புகுந்தான் உயிர் கலந்தான் உளம் பிரியான் தேனார் சடை முடியான் மன்னு திருப்பெருந்துறை உறைவான் வானோர்களும் அறியாததொர் வளமீந்தனன் எனக்கே. என்னை நான் என்பதறியேன் பகலிரவாவதும் அறியேன் மனவாசகம் கடந்தான் என்னை மத்தோன் மத்தனாக்கி சினமால் விடை உடையான் மன்னு திருப்பெருந்துறை உறையும் பனவன் என்னை செய்த படிறறியேன் பரஞ்சுடரே. வினை கேடரும் உளரோ பிறர் சொல்லீர் வியனுலகில் என்னைத்தான் புகுந்தாண்டான் எனதென் பின் புரை உருக்கி பிணைத்தான் புகுந்தெல்லே பெருந்துறையில் உறை பெம்மான் மனத்தான் கனி நகத்தான் மறுமாற்றத்திடையானே. பற்றாங்கவை அற்றீர் பற்றும் பற்றாங்கது பற்றி நற்றாம் கதி அடைவோம் எனின் கெடுவீரோடி வம்மின் தெற்றார் சடை முடியான் மன்னு திருப்பெருந்துறை இறை சீர் கற்றாங்கவன் கழல் பேணினரொடும் கூடுமின் கலந்தே. கடலின் திரை அதுபோல் வரு கலக்கம் மலம் மறுத்து என் உடலும் எனதுயிரும் புகுந்தொழியா வண்ணம் நிறைந்தான் சுடரும் சுடர் மதி சூடிய திருப்பெருந்துறை உறையும் படரும் சடை மகுடத்தெங்கள் பரந்தான் செய்த படிரே. வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் விண்ணும் வேண்டேன் பிறப்பிறப்பு சிவம் வேண்டாதமை நாளும் தீண்டேன் சென்று சேர்ந்தேன் மன்னு திருப்பெருந்துறை இறைத்தாள் பூண்டேன் புறம் போகேன் இனி புறம் போகலொட்டேனே. கோல்தேன் எனக்கென் கோ குறை கடல்வாய் அமுதென் கோ ஆற்றேன் எங்கள் அரணே அருமருந்தே எனதரசே சேற்றார் வயல் புடைசூழ் தரு திருப்பெருந்துறை உறையும் நீற்றார் தரு திருமேனி நின் மலனே உனையானே.
எச்சம் அறிவேன் நான் எனக்கிருக்கின்றதை அறியேன் அச்சோ எங்கள் அரணே அருமருந்தே எனதமுதே. செச்சை மலர் புரைமேனியன் திருப்பெருந்துறை உறைவான் நிச்சம் என நெஞ்சில் மன்னியானாகி நின்றானே. வான் பாவிய உலகத்தவர் தவமே செய்ய அவமே ஊன் பாவிய உடலை சுமந்தடவி மரமானேன். தேன்பாய் மலர் கொன்றை மன்னு திருப்பெருந்துறை உறைவாய் நான் பாவியனானால் உனை நல்காய் எனலாமே. நான் பாவியனானால் உனை நல்காய் எனலாமே. திருச்சிற்றம்பலம்.